வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு அழகான கதை கேட்க போகிறோம். ஒரு முதிய விவசாயியும் அவரது நான்கு மகன்களும் என்ற கதை. இந்த கதையை தமிழ் டு ஹிந்தி டிரான்ஸ்லேஷனில் பார்க்க போகிறோம். இந்த கதையோட எண்டிங்கில் ஒரு பெரிய வாழ்க்கை பாடம் இருக்கு. வாங்க கதையை ஆரம்பிக்கலாம். மூத்த விவசாயி மற்றும் அவரது மகன்கள். பூடா கிசான் ஓர் உஸ்கே பேட்டே. பூடா கிசான் ஓர் உஸ்கே பேட்டே. ஒரு வயதான விவசாயி தனது நான்கு மகன்களுடன் வசித்து வந்தார். एक गांव में एक बूढ़ा किसान अपने चार बेटों के साथ रहता था. மகன்கள் எப்போதும் தங்களுக்குள் சண்டையிட்டு கொண்டிருந்தனர். பேட்டே ஹமேசே அபஸ் மே ஜகர்தே ரஹதே தே. விவசாயி பல முறை அவர்களுக்கு புரிய வைத்தார். ஆனால் எந்த பயனும் இல்லை. किसान ने उन्हें कई बार समझाया लेकिन कोई फायदा नहीं हुआ. இதை நீங்கள் டெய்லி யூஸ் கான்வர்சேஷனில் கூட யூஸ் பண்ணலாம். எந்த பயனும் இல்லை சொல்கிறதுக்கு கொயி ஃபயதா நஹி ஹுவா. ஒரு நாள் விவசாயி தனது நான்கு மகன்களையும் அழைத்து சொன்னார், இந்த குச்சிகளின் மூட்டையை கொண்டு வாருங்கள். एक दिन किसान ने चारों बेटों को बुलाया और कहा, ये लकड़ियों का कटर ले आओ. லகடியான் அப்படின்னா குச்சிகள். एक दिन किसान ने चारों बेटों को बुलाया और कहा, ये லக்கடியோன் கா கட்டர் லே ஆவோ. மூட்டை வந்ததும் விவசாயி இதை உடைத்து காட்டுங்கள் என்றார். ஜப் கட்டர் ஆயா கிசான் நே கஹா இசே தோட்கர் திகாயா. அனைவரும் முயற்சி செய்தனர். ஆனால் யாராலும் அதை உடைக்க முடியவில்லை. சப்னே கோஷிஷ் கி லேக்கின் கொயி பி கட்டர் நஹி தோட் பாயா. யாராலும் உடைக்க முடியவில்லை சொல்றதுக்கு கொயி பி நஹி தோட் பாயா. பின்னர் விவசாயி மூட்டையை திறந்து குச்சிகளை ஒவ்வொன்றாக கொடுத்தார். ஃபிர் கிசான் நே கட்டர் கோலா ஓர் லகடியோன் கோ ஏக் ஏக் கர்கே தியா. ஏக் ஏக் கர்கேனா ஒவ்வொன்றாக, தியா அப்படின்னா கொடுத்தார். இப்போது அனைவரும் எளிதாக குச்சிகளை உடைத்தனர். அப் சப்னே ஆசானி சே லக்கடியோன் தோட்டி. விவசாயி, நீங்கள் பிரிந்திருந்தால் யாராலும் உங்களை உடைக்க முடியும். ஆனால் நீங்கள் ஒன்றாக இருந்தால் யாராலும் உங்களை வெல்ல முடியாது என்றார். किसान बोला, अगर तुम लोग अलग अलग रहोगे तो कोई भी तुम्हें तोड़ देगा. ஆனால் நீங்கள் ஒன்றாக இருந்தால் யாராலும் உங்களை வெல்ல முடியாது என்றார். லேக்கின் அகர் சாத் ரஹேகோ தோ கோயி தும்ஹோன் ஹார் நஹி சக்தா. லேக்கின் அகர் சாத் ரஹோகே தோ कोई तुम्हें हरा नहीं सकता. கருத்து, ஒற்றுமையில் வலிமை இருக்கிறது. சீக் ஏக்தா மே சக்தி ஹே. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டுக்குள்ளே யாராவது சண்டை போட்டுட்டு இருக்கீங்களா அப்படின்னா உடனே சண்டையை நிறுத்திட்டு ஒற்றுமையாக வாழ பழகுங்கள். இதுதான் இந்த கதையோட நீதி. ஹிந்தி கற்றுட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்து எந்த கதை போடலாம் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.